ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் new டவுனின் 2025-26ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்கும் இரண்டாம் பதவியேற்பு நிகழ்வு கோவை பந்தய சாலையில் உள்ள காஸ்மோபாலிட்டன் மகிழ்வரங்கத்தில் மாவட்ட இயக்குனர் ரொட்டேரியன் கிருஷ்ணகுமார் RID 3206, துணை ஆளுநர் ரொட்டேரியன் முரளிதரன், முன்னாள் தலைவர் ஆளுநரின் குழு பிரதிநிதி ரொட்டேரியன் பி துரைமுருகன் RID 3206 முன்னிலையில் நடைபெற்றது. வரவேற்புரையை ரொட்டேரியன் பி துரைமுருகன் வழங்க, கடந்த 16 மாதங்களுக்கான RCC கிளப்பின் வரவு செலவு கணக்குகளை ரொட்டேரியன் எஸ் திருநாவுக்கரசு சமர்ப்பித்தார். நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் RS Maruti RID 3206, துணை ஆளுநர் ரொட்டேரியன் CT Ramasamy RID 3201 ஆகியோர் கலந்து கொண்டு கிளப்பின் புதிய தலைவராக பொறுப்பேற்ற முன்னாள் செயலாளர் ரொட்டேரியன் எஸ் திருநாவுக்கரசு மற்றும் செயலாளராக பொறுப்பேற்ற ரொட்டேரியன் கே நாகராஜு ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நிகழ்வில் முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் பி துரைமுருகன் புதிய தலைவருக்கும், இதேபோன்று முன்னாள் செயலாளர் ரொட்டேரியன் எஸ் திருநாவுக்கரசு புதிய செயலாளர் ரொட்டேரியன் கே நாகராஜுவுக்கு பொறுப்புகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்கள்.
Left behind a legacy of service that we are proud to build upon.
RCC சார்பாக கடந்த 16 மாதங்களாக நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை குறித்து சிறிய குறும்படமாக நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு காட்டப்பட்டது.
To our new President Rotarian Thirunavukkarasu, congratulations once again. We look forward to a dynamic
புதிய உறுப்பினர்கள் 4 பேர் உறுப்பினர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு உறுப்பினர்களாக சேர்ந்தமைக்கு கோயம்புத்தூர் டவுன் RCCயின் முத்திரை வழங்கப்பட்டு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. மேலும் கோயம்புத்தூர் டவுன் RCCயின் இலச்சினை சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னாள் மற்றும் இந்நாள் தலைவர், செயலாளர் அறிமுகப்படுத்தினர். நிகழ்வில் ரொட்டேரியன்கள் துரைமுருகன், திருநாவுக்கரசு, நாகராஜு, சோமசுந்தரம், இர்பான், வடிவேலு, மைக்கேல், ராஜ் சரவணன், பாலச்சந்திரன், இமான்ஷு, செந்தில்குமார், பார்த்திபன், வினோத், கார்த்தி, மோகன், சுரேஷ் உள்ளிட்டோர் அவர்தம் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.